ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்திருக்குது சித்தலூர் பெரிய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து சித்தலூர் திருவிழாவில் போட்டிருப்போம் நம்ம ஒரு வீடியோ. அது கிளீனாக தெரிஞ்சிருக்காது, ஏன்னா ஜனங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அந்த பெரிய கோயில்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து திரும்பி ரிவ்யூ பண்ணுறேன் நான். பண்ணலான்னு வந்து நாங்கள் வந்தோம். நானும் தம்பி தான் வீடியோ பண்ணலான்னு வந்தோம். நாங்கள் வந்து பார்க்கக்குள்ள தான் தெரியுது, இங்கே உடஞ்சி போன பாலம். இந்த பக்கம் வந்து ஊர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் ரோடே இருக்காது. அப்படியே இருந்தாலும் பாருங்களேன், எவ்வளோ அருமையாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னு. பாலம் தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கே தெரியல, வந்தவங்க எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு பார்த்துருப்பீங்களா சித்தலூர் திருவிழா தேர் ஹைட்டா? அந்த தேர் எங்கே இங்கே பாருங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இங்கே தான் நிறுத்தி வச்சிருக்காங்க.
இதுதான் தேரு.
ஒன்றும் உங்களுக்கு க்ளீனாக தெரியல, க்ளீனாக காமிக்கிற பாருங்களா. இங்கே தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. சரி ஜெயக்குமார, ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போயிடலாமா உள்ள?
ஆ ஆ சரி, நான் போயிட்டேன்.
ஆ வா. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி நம்ம விநாயகர் இருக்கும். முதல்ல நம்ம விநாயகர் கும்பிட்டுட்டு தான் நம்ம போகணுமே. ஜெயக்குமார் வணக்கம்.
ஆ எனக்கு வச்சுக்கிறேன்.
ஜெயக்குமார் போட்டு வச்சுக்க.
ஆ சரி.
அப்பா வேண்டிக்க, என்ன வேண்டிக்கிட்ட?
நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன்.
ஆ சரி வாங்க கோயிலுக்குள்ள போகலாம்.
ஆ டங் டங் டங்.
வா ஜெயக்குமார், பச்சிங்க வா. எங்கேயும் போயிட்டு இருக்கேன். என்ன இந்த தான் வர பின்னாடியே.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இங்க வா.
இதெல்லாம் என்னண்ணா? இதெல்லாம் கிணறுண்ணா? ஆ
என்னது இது என்ன தெரியுதா?
தெரியலையே,
வா வா, கிட்ட இருக்காங்க எல்லாருக்கும் பா. தெரியுதா என்னன்னு?
ஏதோ முட்டு முட்டா கட்டிருக்க மாதிரி தெரியுதுண்ணா.
ஆ நல்லா பாத்துக்க. இது என்னன்னு தெரியாதானே உனக்கு?
ஆமா.
குழந்தை இல்லாதவங்களாம் தொட்டில் கட்டுவாங்களா?
ஆ அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களே வந்து தொட்டில் கட்ட சொல்லிடலாமாண்ணா?
அவங்களுக்கே தெரியல, நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம்ல.
ஆ
தொட்டில் கட்டுறது இங்கே தான்
ஓகே.
நிறைய பரிகாரம் பண்ணுவாங்க. இங்கே பாரு, சொன்னல, அதுக்கு தான் நம்ம தொட்டில கட்டிருக்காங்க பாருங்க.
ஆமாம், பெரிய தொட்டிலே கட்டிருக்காங்க.
ஆமாம், குழந்தை இல்லாதவங்க, ரொம்ப நாள் இல்லாதவங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர் வருவாங்க.
ஆ
இதெல்லாம் எங்கே எப்போ கட்டினாங்க தெரியுமா?
ஆ
நம்ம திருவிழா நடந்ததுல்ல,
ஆமாம், இப்போ சித்தலூர் வந்துட்டு ஆ
புதுசாக கல்யாணம் ஆனவங்களாம் மேலே தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இங்கே பாரு,
அது என்னண்ணா சிலை உள்ள? அதுதான் அந்த சாமியோட சிலையாண்ணா?
பரிகாரம். இப்போ இது தொட்டில் மட்டும் கிடையாது, இங்கே இருக்கு பாரு சிலைலாம்.
ஆ
இந்த சிலைங்கெல்லாம் இருக்குதுல்ல, அந்த தான் குழந்தை பிறந்த உடனே அந்த பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருப்பாங்க, அவங்களாம் வந்து வைப்பாங்க.
சின்ன சின்ன சிலைங்களா?
இது அதான் சிலை.
சரிண்ணா, அதெல்லாம் சிலைங்கள்லாம் இருக்குது. ஓகே, கீழே என்ன ஒரே ஒரு கால் மட்டும் வச்சிருக்காங்க, அது என்ன இருக்குண்ணா?
ஆ
அது மட்டும் சொல்லிருங்க.
எது இது?
ஆ இதுதான்.
இதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது, எல்லாம் பிரார்த்தனை பண்ணுறது தான்.
இதுவும் சிலையா?
ஒவ்வொன்றுக்கு என்னென்னு விளக்கம் கேட்கக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு எனக்கும் தெரியாது.
இது கேட்டுக்க பாத்தியா? வா, அடுத்தது என்ன அம்சம்னு பார்க்கலாம். ஜெயக்குமார் கொஞ்சம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது.
ஆமாண்ணா.
சாமி எங்க பாரு,
இது என்ன சிலைண்ணா?
பாரு, பார்க்க தெரியும் என்ன சிலைன்னு. என்ன கோயிலுக்கு வந்திருக்கோம் அதே சிலை தான்.
ஆ பெரிய நாயகி கோயில்.
எப்படி இருக்குது?
ஆமாம்.
ஆமா, பாக்கறதுக்கு எப்படி இருக்குது?
அது என்னண்ணா தங்க சிலை மாதிரி இருக்குண்ணா?
அப்புறம் தெரியும். அந்த அளவுக்கு பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்காங்க.
பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்காங்களா?
பாக்கிறதுக்கு கோல்டு மாதிரி தான். அதுக்கு தூக்கிட்டு போக நினைக்க கூடாது, அடிச்சுடுவாங்க.
ஆ சரிண்ணா சரி. ஆ ஓகே ஓகே.
சரியா?
அடுத்து நம்ம எங்கே போகலாம்?
அடுத்தது எங்க போறோமா?
ஆ
எங்க போகணும்னு பார்க்காத. நம்ம சொன்னோம்ல, பிரார்த்தனை நிறைவேற்றா நிறைய செலவு வைப்பாங்கடாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
பாதிதான் பார்த்துக்க, மீதி இன்னும் பார்க்கலையே.
ஆ அடுத்த வீடு.
அங்க பாரு, இங்க வந்து பாரு எப்படின்னு.
இதெல்லாம்
பாரு.
இதெல்லாம் கிளீன் பண்ண வச்சிருக்காங்க.
நிறைய செடி வந்துட்டு இருக்கு மழை டைம்ல. அங்க பாரு எவ்வளவு இருக்குது சிலை.
ஆமா ஆமா, இவ்வளோ சிலையை படத்துல வச்சிருப்பாங்க.
பாத்தியா? போலீஸ் பார்க்கல நம்ம சாமி வீரப்ப சாமி தான் ஞாபகம் வருது.
ஆமாண்ணா, இங்க பாருங்க, நான் கோயில் போலீஸோட கருத்து தேடி போட்டுருக்காங்க. தலைவர் அஜித்தோ.
இல்ல இல்ல, தல அஜித்லாம் கிடையாது. யார் யார் பிரார்த்தனை பண்றாங்க அவங்க நேம் எழுதுவாங்க ஒரு சில பேர். அதான் கோயில் எல்லாமே சொல்லியிருப்பாங்க.
ஓ
அதான் சிலை கோபுரம்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்களா?
ஆமாண்ணா. இந்த கோபுரம் உச்சி தானா?
அதான் எப்படி இருக்குது பாரு. உச்சி தான் கோபுரம் பாரு. ஆனா அதிகமே
நம்ம திருவிழா டைம்ல வந்தா இந்த மாதிரி பார்க்க முடியாது இல்லைண்ணா? கூட்டம் நிறையா இருக்கிறதுனால.
பார்க்க முடியாதுல்ல, வரவே முடியாது. இந்த பக்கம் நீ வந்திருக்கவே மாட்ட, கூட்டம் அவ்வளோ இருக்கும்.
ஆமா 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 ஆமா. உள்ள போறதுக்கே எப்படி இருந்தாலும் பீஸ் கீஸ் கேட்டு அது
இங்க ஒரு சாமி இருக்கு பாரு. இந்த சாமி தெரியுதா?
ஆ துர்கா அம்மன், துர்க்கை அம்மன் எழுதிருக்கா.
கரெக்ட்.
ஆ ஆ
நிறைய பேத்துக்கு தெரியாது. துர்கா அப்படின்னு வைப்பாங்க பேரு. துர்கா அம்மன் சாமி இதுதான். துர்கா அம்மன் சாமி தான்.
ஆ ஓகே.
தெரியாதவங்களுக்கு சொல்றேன், உனக்கு சொல்ல. உனக்கு நீ தான் படிச்சுக்கிட்டு இல்ல பேரு. ஓகேவா? சோ வரலாமா?
ஆ
பாக்குள்ளே பயந்துடணும் சிலைய. எப்படி இருக்குது?
ஆமாண்ணா ஆமாண்ணா. என்னண்ணா ஒரு உங்களுக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க. எதுக்கு ஒரு சைடுல ஒரு சிலை வச்சிருக்காங்க?
நீ சொல்லு.
எனக்கு தெரியல இல்லைண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
தெரியலையா? எல்லா கோவிலும் இது எல்லா கோயிலும் அந்த அவதாரம் ஒன்று ஒன்று வச்சிருப்பாங்க. இந்த சிலைலாம் வச்சிருப்பாங்க.
அதான் கோயில் சுத்தி வச்சிருக்காங்க போல இருக்கு.
ஆமா, கோயில் சுத்தி தான் வச்சிருப்பாங்க. அங்க பார்க்காத, ஒரு சில இடத்துல வச்சிருக்க மாட்டாங்க. நீ இன்னொன்னு கேட்க மறந்துட்டியா ஜெயக்குமார்?
இந்த சாமியால என்னென்ன பலன்லாம் இருக்கு?
இப்ப நம்ம அங்க பார்த்தோம்ல, இங்க வா சொல்றேன்.
ஆமா
இங்க பாரு, நிறைய பேர் அங்க பாரு, நிறைய பேர் அதனை வளையல் போட்டிருக்காங்களா?
ஆமா, வளையல்லாம் வந்துட்டு ஆ
குழந்தை இல்லாதவங்க வந்து எல்லாம் பண்ணியிருக்காங்களா? இந்த வளையல போட்டிருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்க வளையல் போடுவாங்க.
ஆவாதுங்க வந்து வளையல் போட்டுட்டு கல்யாணம் நடக்கும்னா?
இங்க வாங்க சொல்றேன். இங்க பாரு, நான் சொல்றதுக்கு இப்போ உனக்கு தெளிவா புரியும். இங்க பாரு, தாலிலாம் சாத்திருக்காங்களா? தாலிலாம் கல்யாணம் ஆகாதவங்களா இது ஒரு பரிகாரம் இதெல்லாம் செய்வாங்க.
ஆமாண்ணா ஆமா.
இந்த கோயில் எல்லாமே இருக்குது. சரியா?
ஆவாதவங்களுக்கா? அப்படின்னா
ஆகாதவங்களுக்கு பசங்களுக்கு உனக்கும் கல்யாணம் ஆகும். வீந்து கும்பிட்டுக்க கும்பிட்டுக்க சொல்றேன்ல, உனக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகும். விடு. ஆசை வந்தா சரி, கல்யாண ஆசை. சாமி நிறைவேற்றிடும் அவரு. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது 4 கோபுரம் இருக்குது. 4 கோபுரத்துல இதுதான் விநாயகர் கோபுரம்.
பிள்ளையார். வெளியில ஒரு பிள்ளையார் பார்த்தோம், உள்ள ஒரு பிள்ளையார் பார்த்தோம், திரும்பி ஒரு
இது விநாயகர், சரியா? இது விநாயகர். விநாயகர். அடுத்தது பாவடையார். இவர் தான் பாவடையார். பாரு, பாவடையார் சாமி இது. ஓகேவா? அடுத்தது வந்து பார்க்க போறோம்ல, வீரபத்திரர் இது. ஓகேவா? நீ இது வரைக்கும் நீ பார்த்துருக்க மாட்டேன் சாமிலாம் நீ.
ஆமா.
வீரபத்திரர் பாத்துக்க, இதுதான் வீரபத்திரர். ஏன்னா நேம் அவங்களுக்கு தெரியணும்னால அதுக்கோசரம் நேம் அப்பப்போ காமிக்கிறோம். இதுனா சாமி சொல் பக்கம் உனக்கு எப்பயுமே தெரியுமே, நம்ம சாமி மாரியம்மன்.
மாறி.
மாரியம்மன் என்ன பேர் வந்துச்சு தெரியுமா? ஏண்டா மாரியம்மன் ஏன் பேர் வந்துச்சு?
இது என்னண்ணா? இது என்னண்ணா?
கேட்ட கேள்விக்கு பதில் மாரியம்மன் ஏன் பேர் வந்துச்சு?
அது வந்து பல உருவங்கள்ல மாறி மாறி இருக்கிறதுனால மாரியம்மன் பேர் வந்துச்சா?
மாறி மாறி. ஆமா, அம்மனாவ அம்மா அவதாரத்துல இருக்குது. அதெல்லாம் மாரியம்மன்.
அண்ணா என்னண்ணா இது?
கொடிக்கம்பம் பேர்.
கொடிக்கம்பனா?
கொடிக்கம்பம் தெரியாது தானே? நம்ம ஊர்ல இருக்குதுல்ல மாரியம்மன் கோயில்.
தெரியாதா? ஆமாண்ணா.
முன்னாடி கொடிக்கம்பம்.
ஆமாண்ணா.
அதே மாதிரி பெரிய கோயிலுக்கு கொடிக்கம்பம் தான்.
ஓ
உனக்கு முன்னாடி இருக்குது ஞாபகம் இருக்கா?
ஆமாண்ணா, நம்ம ஊர் கோயில்ல கூட முன்ன இருந்துச்சு.
சிவன் இந்த லிங்கம் வச்சு நம்ம கும்பிடுவோம்ல, அதுதான்.
ஆமா ஆமா, அதுதானா?
எந்த பெரிய கோயிலுல பாருங்க வாங்க.
லிங்கம் கூட இருக்கு போல இருக்குண்ணா.
இது என்னது?
அது நந்தி.
நந்தி தெரியுதா? பரவாயில்ல.
ஆமா ஆமா.
ஜெயக்குமார் பாத்தியா சாமி?
ஆமா,
சாமி கிட்ட வந்துட்டோம். அது பக்கத்துல 2 பூதம்.
அது எதுக்குண்ணா? காவலுக்கா?
ஆமா, காவலுக்கு ரெண்டு. உங்க ஒரு பூதம் இருக்குதா?
ஆமா.
அப்படியே வா. இந்தாண்ட வா. இந்தாண்ட வந்தா இங்க ஒரு பூதம்.
அது தடுக்கிற மாதிரி கை கட்டுருக்காங்க.
இங்க பாரு,
உள்ள போகாம தடுக்கிற மாதிரி இருக்காண்ணா கைகள்.
தடுக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, அந்த சிலை வடிவமைப்பு அப்படி பார்த்தல.
ஆமா.
இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. உள்ள இருக்குது பாரு.
ஆமாண்ணா.
இதை பார்க்க தான் நம்ம வந்தோம் தெய்வத்தை.
ஆ.
உள்ள போய் நான் கும்பிட்டு வந்தேன்.
ஆ. என்னண்ணா பண்ணிட்டு இருக்க?
தம்பி என்ட்ரன்ஸ்ல போனோம்.
ஆ.
பேரு தெரியல, அதாவது போயிட்டோம். ஒரு ஐயா தான் சொல்லிட்டு போனாரு.
என்ன பேருண்ணா?
ஒருத்தி ஐயா சாமி ரொம்ப சக்தி வந்து சாமி கும்பிட்டா இதுதான் நடக்குது.
ஆ சரிண்ணா சார்.
அவன் இங்க பாத்தியா?
அது என்னண்ணா போர்டு?
ஸ்ரீ அங்காளம்மன் கோவில் அமாவாசை ஊஞ்சல் உற்சவம்.
ஆ.
அதாவது என்ன நீங்க வந்து என்னென்ன நடக்குதுன்னு அந்த செய்தி போட்டு வச்சிருக்காங்க.
லிஸ்ட் எழுதி வச்சிருக்காங்களாண்ணா?
ஆமா.
நாம பார்க்கணும்னா இந்த நேரத்துல வந்து பார்த்தா அந்த டைம்ல வந்து திருவிழா நிறைய நடக்குமாண்ணா?
ஆமா, ஊருக்கு செய்ய விருப்பம் உள்ளவர் கோவில் நிர்வாகத்தை அணுகவும்.
ஆ.
ஏதாச்சும் வந்து சொல்லுவாங்களா, அன்னதானம் போடணும், இந்த சாமியை தாலாட்டு போடணுன்றவாங்களா, அவங்க வந்து கோயில் நிர்வாகம் இருந்தாங்களா, அவங்க ஃபோன் பண்ணி அவங்க பேசினா அவங்க மூலமா நம்ம என்ன பண்ணணும் பண்ணிக்கலாம்.
ஆமா. ஆமா. ஆ. ஆ. ஓகேண்ணா.
இது கூட கிடையாது, இதுல இன்னும் அதிகமாக ஒண்ணு இருக்கு.
ஆ.
இன்னும் இருக்குது. நான் சொல்லியிருந்தேன்ல, நிறைய அன்னதானம் நடக்கும் இந்த கோயில்ல. இன்னைக்கு தான் செய்யணும், அன்னைக்கு தான் செய்யணும் இல்லை, டெய்லி அன்னதானம் நடக்கும், டெய்லியும் பூஜை நடக்கும், டெய்லியும் பொங்க வைப்பாங்க. அதை உதாரணமா பாருங்களேன், பொங்க வச்சுக்கிட்டு எல்லாம் செஞ்சுன்னு இருக்கிறாங்க பாருங்களேன். அப்படின்னு தானே பாருங்க. கோழி விருந்து, கெடா விருந்து எல்லாம் செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அதை பார்க்க பார்க்க உனக்கு எச்சி தானே, டேய்
அவன் என்ன பண்ண
ஒரு பீஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு மட்டும் தான் செய்வாங்க. மொட்டை கூட அடிப்போம் போலங்க. அதுக்கு உதாரணமா இவங்க மொட்டை அடிச்சு என்ன தடவிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் மாட்டோம்.
ஆமா சரி, கோயில் உள்ள பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்தது ஒரு இடம் இருக்குது, பார்க்கலாமா? நீ பார்த்துருக்க மாட்டேன். ஜெயக்குமார், வீடியோவை முடிஞ்சிச்சு.
ஆனா
அண்ணா எல்லாம் சாமி காமிச்சிட்டாரு. வேற எங்க இட்டு போறாரு அப்படின்னு பார்க்கறது தானே.
ஆமா, இன்னும் ஒரு சாமி இருக்காங்க. ஆமாண்ணா ஆமாண்ணா.
ம், எங்க இட்டு போற சொல்லு பார்க்க.
குதிரை சிலைங்கண்ணா.
என்ன அது?
குதிரை சிலைங்க பார்த்துருக்காங்க.
குதிரை வாகனம். குதிரை வாகனம் மட்டும் இல்லை, இங்கே பார்த்துக்க நல்லா பாரு. குதிரை வாகனம் மட்டும் இல்லை, ஏனா வாகனம் கூட இங்கே தான் இருக்குது.
அதோட ஆமாம்.
இது என்ட்ரன்ஸில் காமிச்சிருக்கணும் உங்களுக்கு. நான் வீடியோ காமிச்சிட்டு வந்து காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான். எப்படி இருக்குது பாருங்கள். இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கோசரம் தான் ரிவ்யூ திரும்பியும் செகண்ட் டைம் நான் அந்த வீடியோ போடுறேன். சாமி அப்படின்னு பார்க்காதவங்களாம் பார்த்துக்குங்க, வேண்டாதவங்களாம் வேண்டிக்கங்க. இது வேற ஒன்றும் கிடையாது, சித்தலூர் சொல்லு, சித்தலூர் பெரியநாயகி அம்மன்.
பெரிய நாயகி அம்மன்.
சித்தலூர் இல்லை, எல்லாம் சித்தலூர் திருவிழாக்கு போகிறோம் அப்படின்னு நிறைய பேத்துக்கு தெரியல. அந்த ஏரியா தான் இது.
இங்கே நானே வந்திருக்கேன்.
இதே மாதிரி எங்கே பார்த்தாலும் இதுமாரி சிலை நீங்கள் பார்க்கலாம்.
ஆ.
நான் சொல்லணும், உள்ள சொல்லணும்ல, உள்ள அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம்.
ஆமாண்ணா, உள்ளே நிறைய சிலைகள் பார்த்தோம்.
நடுவில் சாமி அது.
ஆ.
இங்கே பாருங்க, வேண்டுதலுக்கு எங்கே பார்த்தாலும் இந்த சிலையை பார்க்கலாம்.
ஆ.
இது காமிக்க தான் வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுமித்.
ஓகேண்ணா.
பாய்.